தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழும் துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் நின்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.
அடியே, உன் வீட்டை சுத்தி விளக்கெரியறது, தூப வாசனை வேற வருது, இன்னுமா தூங்குவ? எழுந்துரு. மாமியோ, உங்க பொண்ணை எழுப்ப மாட்டேலா? காதுல ஒன்னும் விழாதா? இல்லைன்னா வாயை திறந்து பேச மாட்டாளா? ஓ, முழு சோம்பேறியா?
இல்ல எவனாவது மந்திரம் பண்ணி கட்டி போட்டிருக்கானா? அடியே எழுந்து வாடி. மாமாயன் மாதவன் வைகுந்தன் அவன் பேரை சொல்லி சொல்லி தூமணி மாடத்து பாடுவோமா?
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூமணி மாடத்து சுற்றும் விளக்கேறிய தூபம் கமழ தூயில் அணை மேல் கண் வளரும் தூபம் கமழ தூயில் அணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீதவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றே செவிடோ அனந்தலோ உன் மகள்தான் ஊமையோ அன்றே செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தோயில் மந்திரப்பட்டாளோ உன் மகள்தான் ஊமையோ அன்றே செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தோயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று மாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம் பாவாய். நாமம் பலவும் நவின்றேலோரெம் பாவாய். நவின்றேலோரெம் பாவாய்.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், நான் உங்க MAAADHU BALAJI பேசுகிறேன். டிசம்பர் மாதம் 21ஆம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் Crazy Mohanோட பெஸ்ட் காமெடி பிளேஸ் 6 பிளேவை செலக்ட் பண்ணி நாங்கள் வாணி மஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் 7 மணிக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாடகம் தரப்போகிறோம். இது எல்லாமே ரொம்ப தரமான நாடகங்கள், முழு நீள நகைச்சுவை நாடகங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு டிக்கெட் வேணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது புக் my ஷோவில் உங்கள் டிக்கெட்டை பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 9841049386 அந்த நம்பருக்கோ அல்லது 9444027202 அந்த நம்பருக்கோ கால் பண்ணி உங்கள் டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். Don't miss this opportunity. Come and enjoy and support theatre. Thank you.
மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.